எல்லாருக்கும் வணக்கம். தினம் ஐந்து கணிதம் டாப்பிக்கில் இன்றைய கணக்குகளை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்கள். ஏழு is to அஞ்சானது எக்ஸ் is to இருபத்தஞ்சுக்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இங்கே என்ன குழு பாயிண்ட்டு? விகித சமம். விகித சமம்ங்கிறது எப்படி இருக்கும்னு சொல்லியிருக்கேன். இப்படி நான்கு புள்ளிகளை வச்சு அதுக்கு பேர் தான் என்னது? விகித சமம். சரிங்களா? இப்போ கொடுத்துருக்க கணக்கை விகித சமம் மாதிரி எழுதிக்கலாங்களா? ஏழு is to அஞ்சு விகித சமம் என்னென்னு கொடுத்துருக்காங்க? எக்ஸ் is to இருபத்தஞ்சி. புரியுங்களா? இப்போ விகித சமம்னா என்னென்னா, இடையிலே இடையிலே இருக்கிற எண்களின் பெருக்கல் தொகையானது ஃபஸ்ட்டு மற்றும் இறுதியில் இருக்கிற பெருக்கல் பலனுக்கு சமம். சரிங்களா? அப்போ பெருக்குங்க. அஞ்சு இன்ட்டு எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சுங்களா? இப்போ நமக்கு எக்ஸோட மதிப்பு தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ் ஈக்குவல் டு ஏழு இன்ட்டு இருபத்தஞ்சி. இந்த அஞ்சு இருக்கு இல்லையா, பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல் டு அந்தாண்ட வரும்போது வகுத்தல்ல வந்துடும். எப்போதுமே இதை டக்குன்னு பெருக்கிடாதீங்க, வகுத்ததுக்கப்புறம் பெருக்கிக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் எக்ஸோட மதிப்பு கேட்டிங்கன்னா ஓர் அஞ்சு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சுங்களா? இப்போ ஏழு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? முப்பத்தஞ்சு. புரியுதுங்களா? இப்போ எக்ஸோட மதிப்பு என்னது? முப்பத்தஞ்சுன்னு கிடைக்குது. சரிங்களா? விகித சமம்னா என்னது? இடையிலே இடையிலே இருக்கிற பெருக்கல் பலனானது முதல் மற்றும் இறுதியில் இருக்கிற எண்களின் பெருக்கல் பலனுக்கு சமம். இதுதான் வந்து விகித சமம். வேணால் எழுதி வச்சிங்க நோட்ஸாக, உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். ரூபாய் எட்டாயிரத்துக்கு பத்து சதவீதம் வட்டி வீதத்தில் ரெண்டு ஆண்டுகளில் கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு ஆண்டுகள், இதை ஃபஸ்ட் நோட் பண்ணிங்க. ரெண்டு ஆண்டுகளில் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டாங்கனாலே என்ன அர்த்தம்னா, அதாவது ரெண்டு ஆண்டுகள் கேட்கும்போது P R square by hundred square, இதான் அதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? அப்போ வித்தியாசம் டி ஈக்குவல் டு என்னென்னு எழுதலாம். Difference D equal to P into R square by hundred square. புரியுதுங்களா? அப்போது இங்கே பிங்கிறது அசல் எவ்வளோ? எட்டாயிரம்னு கொடுத்துருக்காங்களா, அது போட்டுங்க. ஆர் வந்து எவ்வளோ? பத்து சதவீதம். இங்கே இந்த ரூல் வந்து எப்படி ரெண்டு ஆண்டுகள் அப்படிங்கும்போது மட்டும்தான் என்ன பண்ணணும், கொடுக்கணும். சரிங்களா? அப்போ பி வந்து எட்டாயிரம் இன்ட்டு ஆர் வந்து பத்து ஸ்கொயரா டிவைட் பை நூறு ஸ்கொயர். அப்புறம் எட்டாயிரம் இன்ட்டு பத்து ஸ்கொயர் எப்படி எழுதலாம்? பத்து இன்ட்டு பத்துன்னு எழுதலாமா? நூறு எப்படி எழுதலாம்? நூறு இன்ட்டு நூறு. சரிங்களா? அப்படி கேன்சல் பண்ணுங்கள். ஒரு ஜீரோவுக்கு ஒரு ஜீரோ அடிச்சிடலாமா? இந்த ரெண்டு ஜீரோவுக்கு ரெண்டு ஜீரோ அடிச்சிருக்கேன். மீதி என்ன மீந்திருக்கு? டி ஈக்குவல் டு எண்பது ரூபா. புரியுதுங்களா? அப்போ ரெண்டு ஆண்டுகளுக்கு வித்தியாசம்னு கேட்டாங்கனாலே என்ன பண்ணுறீங்க? P R square by hundred square. புரியுதுங்களா? இதை நோட் பண்ணி வச்சிங்க. இதான் முக்கியமான ஃபார்முலா. அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். முந்நூறுக்கும் எழுநூறுக்கும் இடையே ஏழால் மீதியின்றி வகுப்படும் எண்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? முந்நூறுக்கும் முந்நூறுக்கும் இங்கே எழுநூறு இல்லை, சாரி, அறநூறுக்கும் இடையே ஏழால் வகுப்படும் மீதி மீதியின்றி வகுப்படும் எண்கள் எத்தனைன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்போது என்ன பண்ணலாம்? முந்நூறை ஏழால் வகுக்கலாம். அடுத்தது இங்கே அறநூறு இருக்கு இல்லையா, அதையும் ஏழால் வகுக்க போகிறோம். சரிங்களா? முந்நூறு ஏழால் வகுத்தா என்ன கிடைக்கும்? நாலு ஏழு இருபத்தெட்டு, மீதி ஒரு ரெண்டு எவ்வளோ வரும்? ரெண்டு ஏழு பதினாலுன்னு கிடைக்குங்களா? இதை அப்படியே வச்சிங்க. இது ஒரு ஈவுங்களா? அடுத்தது இதை வகுத்துருங்க. எட்டு ஏழு ஐம்பத்தாறுங்களா? மீதி ஒரு நாலு நாற்பது, ஐஏழு முப்பத்தி அஞ்சு.
இப்போ இது ஒரு ஈவு. இப்போ என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு கணக்குகள் கேட்டாங்க அப்படின்னா ரெண்டுத்தையும் வகுத்துக்கிட்டு இந்த நம்பர் இருக்கு இல்லையா, இந்த ஈவுலேருந்து இந்த ஈவை ஜஸ்ட்டு கழிச்சிட்டா போதும். சரிங்களா? இப்போ எண்பத்தஞ்சு மைனஸ் நாற்பத்தி ரெண்டு எவ்வளோ வரும்? நாற்பத்தி மூணு. அப்போது முந்நூறுக்கும் அறநூறுக்கும் இடையே ஏழால் மீதியின்றி வகுப்படும் எண்கள் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா எத்தனை இருக்குது? நாற்பத்தி மூணு இருக்குது. சரிங்களா? இது எத்தனை கேட்டாலுமே சரி தான், எப்படி இந்த நம்பர் இல்லாமல் வேறு எந்த நம்பர் கொடுத்தாலுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிங்க. அப்புறம் உங்களுக்கு ஒரு ஜிஏ ஜிஎஸ் கொஷின் என்னென்னா, தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்போது உருவாக்கப்பட்டது? தென்னிந்திய நல உரிமை சங்கம் இங்கிலீஷில் சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்போ உருவாக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் டுவெண்ட்டி. சரிங்களா? நவம்பர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் உருவாக்குறாங்க. யார் யாருன்னு கேட்பாங்க. சி நடேசனார், அப்புறம் தியாகராயர், சர் பிட்டி தியாகராயர்னு சொல்லுவாங்க, அப்புறம் சர் பிட்டி தியாகராயர், அப்புறம் டிஎம் நாயர் அப்படின்னு ஒருத்தர் உள்ளிட்ட கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர். இது இந்த அமைப்போட பேர் என்னென்னா பிராமண பிராமணர் அல்லாத ஒரு இயக்கமாக ஃபஸ்ட்டு உருவாக்குறாங்க. இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம் இருக்கு இல்லையா, பிற்காலத்தில் இது பேரை மாற்றுறாங்க. இந்த பேர் தான் என்னென்னா நீதி கட்சி அப்படின்னு பேர் மாற்றுறாங்க. சரிங்களா? இந்த நீதி கட்சி சார்பில் மூன்று பத்திரிகைகள் வெளியிடுவாங்க. அந்த பத்திரிகைகள்லாம் கேட்டிருக்காங்க. தமிழில் திராவிடன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? தமிழ் என்னது? திராவிடன். இங்கிலீஷில் ஜஸ்டிஸ் அப்படின்னு வந்திருக்கும். தெலுங்கில் ஆந்திர பிரகாசிகா, ஆந்திர பிரகாசிகா. இந்த மூன்று பத்திரிகை முக்கியமானது. நீதி கட்சியில் வெளியிட்ட பத்திரிகைகள் இது தமிழில், இது இங்கிலீஷில், இது தெலுங்கில். புரியுதுங்களா? இதை நோட் பண்ணி வச்சிங்க, முக்கியமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். இது வந்து ஒரு பிளட் ரிலேஷன் கணக்கு. சரிங்களா? ரத்த உறவுகள்னு சொல்லுவாங்க. எம் என்பவர் என்னின் மகள், என் மகன் ஓ மற்றும் ஓ என்பவர் பியின் அப்பா ஆவார் எனில் பி மற்றும் என்னின் தொடர்பு என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? நான் ஒவ்வொன்றா எழுதிக்கிறேன். ஒவ்வொன்றா அங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதுபடி எழுதுகிறேன், ஆன்சர் கிடச்சிரும் பாருங்கள். இங்கே ஒரு டிப்ஸ் என்ன உங்களுக்குன்னா, ஒரு லேடிஸை பற்றி பேசும்போது வட்டம் போட்டுங்க, ஒரு ஜென்ஸை பற்றி சொல்லுமா சொல்கிறாங்கங்கும்போது ஒரு கட்டம் போட்டுங்க. சரிங்களா? இதுதான் வந்து ஒரு உங்களுக்கான ஒரு ஒரு குழு பாயிண்ட் மாதிரி. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க, எம் என்பவர் என்னின் மகள். சரிங்களா? என் வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறீங்கன்னா எண்ணை மேலே போட்டுங்க. இது என்ன என்ன உறவுன்னு சொல்ல இல்லையா? அப்போது எம் என்பவர் தான் என்னோட மகள்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்ன இங்கே வச்சிங்க, கீழே வந்து எம் வந்து யார், இவங்க வந்து ஒரு லேடின்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? அடுத்து என்ன சொல்கிறாங்க, என்னின் மகன் ஓ. அப்போ என்னுக்கு வந்து இன்னொரு மகன் இருக்காங்க. இப்போ இவங்க வந்து மகள்னா அப்போ இன்னொருத்தவங்க மகன் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து என்னென்னு சொல்கிறாங்க, ஓன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா?
அடுத்தது என்ன சொல்கிறாங்க? ஓ என்பவர் பியோட அப்பான்னு சொல்கிறாங்க. இப்போ இவர் வந்து அப்பாவாக வராரு. யாருக்கு? பி என்பவருக்கு. சரிங்களா? பி என்பவருக்கு அப்பா. இவங்க லேடியாக என்னன்னு தெரியாது, அதனால் நான் வச்சுக்கிறேன். சரிங்களா? இவங்களுக்கு இவங்க அப்பா அப்படின்னா இந்த எண்ணெய் இருக்காங்க இல்லையா, எண்ணுக்கும் இந்த பிக்கு என்ன வரும்னு கேட்குறாங்க. புரியுங்களா? இப்போ இவங்க ரெண்டு பேரும் என்னவாக இருப்பாங்க? சகோதரர்கள், சகோதர சகோதரிகளாக இருப்பாங்க. சரிங்களா? யார் யாருன்னு மென்ஷன் பண்ணல. ம் அப்போது இவங்க ரெண்டு பேரும் எப்படி வரும்? இவங்களுக்கு வந்து ஒரு பேரனாக வரலாம் அல்லது பேத்தியாக வரலாம், ஆப்ஷனில் சொல்கிறேன். அப்படி இல்லைன்னா பாட்டி அல்லது தாத்தாவாக வரலாம். சரிங்களா? பாட்டி அல்லது தாத்தாவாக வரலாம். புரியுதுங்களா? இது ஒவ்வொன்றா ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, ஜிஎஸ்சில் பெரியாரை பற்றின கேள்விகள் வந்து ஒரு சில விஷயம் சொல்கிறேன், நோட் பண்ணிங்க. பெரியார் எப்போ பிறக்கிறாரு, பிறந்த நாள் கேட்டிங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்பது செப்டம்பர் பதினேழு. சரிங்களா? இறக்குற நாள் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி நாலு. புரியுதுங்களா? இந்த செப்டம்பர் பதினேழு இருக்கு இல்லையா, இது என்ன தினமாக கொண்டாடுறாங்கன்னு கேட்பாங்க. சமூக நீதி நாள். நோட் பண்ணி வச்சுங்க, சமூக நீதி நாள் என்று அனுசரிக்கப்படுகிறதுன்னு கேட்பாங்க. செப்டம்பர் பதினேழு பெரியாரோட பிறந்த நாள். சரிங்களா? பெரியார் தொடங்கிய இயக்கத்துக்கு பேர் என்னன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் சுயமரியாதை இயக்கம். தெரிஞ்சுங்க, சுயமரியாதை இயக்கம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. அதே ஆண்டில் தான் குடியரசு என்ற பத்திரிகை வெளியிட்டிருப்பார். குடியரசு என்ற பத்திரிகை எப்போ வெளியிட்டாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சி. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டில் ரிவோல்ட் என்ற ஆங்கில இதழை வெளியிட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டில் ரிவோல்ட் என்ற ஆங்கில இதழ். அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் புரட்சி என்ற இதழ். சரிங்களா? புரட்சி. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் பகுத்தறிவு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் விடுதலை. சரிங்களா? இதெல்லாமே படிச்சிங்க, இதெல்லாமே கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் பெரியார் வந்து நீதி கட்சியோட தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறார். நீதி கட்சி தலைவராக பெரியார் எப்போது தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்பது. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் இந்த நீதி கட்சி இருக்கு இல்லையா, அதை வந்து திராவிடர் கழகமாக மாற்றுறாரு. திராவிடர் கழகமாக எப்போது மாற்றப்பட்டதுன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில். சரிங்களா? அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் ஏற்பட்ட முரண்பாடால் அது என்னவாக மாறிடும்? திராவிட முன்னேற்ற கழகமாக மாறிடும் அது. சரிங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தெரிஞ்சுங்க, முக்கியமான ஒரு கொஷின் தான். அடுத்த கணக்கு பார்க்கலாம். அடுத்த கணக்கு பாருங்கள். Four A equal to five B மற்றும் seven B equal to nine C எனில் ஏபிசியோட மதிப்பு என்னன்னு கேட்டுறாங்க. அதாவது A is to B is to C விகிதம் கணக்கு. சரிங்களா?
இங்கே ஏவோட மதிப்பு, பியோட மதிப்பு, சியோட மதிப்புன்னு தனித்தனியாக கொடுக்கல இல்லையா? அதனால் எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமன்பாடாக எடுத்து எழுதிங்க. அதாவது four A equal to five B, இதுலேருந்து ஏபியோட மதிப்பு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது ஏ இங்கே வச்சிங்க, இந்த பெருக்கல்ல இருக்கிற பிஏ தானே கொண்டு வந்தீங்கன்னா வகுத்தல் வந்துடும். இங்கே அஞ்சு அப்படியே இருக்கும், இந்த நாலு மட்டும் தாண்டை வந்ததுன்னா வகுத்தல் வந்துடும். சரிங்களா? அப்போ ஏவோட மதிப்பு என்னென்னு கிடைக்கும்? அஞ்சு, பியோட மதிப்பு நாலு. சரிங்களா? அடுத்தது இந்த சமன்பாடு வாங்க, seven B equal to nine C. இதில் பி பை சின்னு வச்சுக்கிட்டோம்னா இங்கே என்ன இருக்கும்? ஒம்பது அங்கேயே இருக்கும், அந்த ஏழு கீழே வந்துடும். இப்போ பியோட மதிப்பு ஒன்பது, சியோட மதிப்பு ஏழு. இப்போ இதை எப்படி நம்ம மாற்றி எழுதிக்கலாம்னா A is to B equal to அஞ்சு is to நாலுன்னு எழுதிங்க, B is to C equal to ஒன்பது is to ஏழுன்னு எழுதிங்க. இப்போ என்னென்ன கேட்டிருக்காங்க? A is to B is to C. சரிங்களா? இது எட்டு எட்டை எழுதிங்க. ஏக்கு நேரம் என்ன எழுதணும்? அஞ்சுன்னு எழுதணும். பிக்கு நேரம் என்ன எழுதணும்? நாலுன்னு எழுதணுமா? மறுபடியும் பிக்கு நேரம் என்ன எழுதணும்? இதோட முடிச்சிடணும் அந்த லைனை. அதுக்கப்புறம் தான் கீழே வந்துட்டு ஒன்பது எழுதிங்க, சிக்கு நேராக ஏழு போட்டுங்க. சரிங்களா? அவ்வளோதான். இங்கே எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் இருக்கோ அது ஒரு வட்டம் போட்டுங்க. இந்த பக்கவாட்டு இருக்கு இல்லையா, அதாவது மேலே கீழே பார்க்கக்கூடாது, பக்கவாட்டு திசையில் என்ன நம்பர் இருக்கோ ரைட் அண்ட் லெஃப்ட்டில் இங்கே என்ன இருக்குது? நாலு இருக்குது, அந்த நாலு அப்படியே போட்டுருங்க. அதே போல் இந்த பக்கத்தில் என்ன இருக்குது? ஒன்பது இருக்குது, அப்படியே போட்டுருங்க. அவ்வளோதாங்க. இதை அப்படியே பெருக்கிடுங்க, மேலே உள்ள எல்லாத்தையும் பெருக்கிட்டால் அதான் ஆன்சர். ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சுங்களா? ஒம்பத்துனா முப்பத்தாறு, அப்புறம் ஏழுனா இருபத்தெட்டு. இதை சுருக்க முடியுமா? ரெண்டால் அடிக்க முடியுமா? முடியாது. மூணால் அப்போது இதுதான் ஆன்சர். அப்போ A is to B is to C equal to நாற்பத்தஞ்சு is to முப்பத்தாறு is to இருபத்தெட்டு. புரியுதுங்களா? ஓகே, லாஸ்ட்டாக ஒரு ஜிஎஸ் பார்த்துடலாம். என்ன ஜிஎஸ்னால் தமிழில் பரிதிமாற் கலைஞர் இருக்கார் இல்லையா, அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்கிறேன். அவரோட காலம் பார்த்திங்கன்னா பதினெட்டு எழுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு. இவர் மதுரையில் பிறந்திருக்காரு, மதுரைக்கு அருகில். இவங்க அப்பா பேர் பார்த்திங்கன்னா கோவிந்த சிவனார். கோவிந்த சிவனார். அம்மா பேர் லட்சுமி அம்மாள். சரிங்களா? லட்சுமி அம்மாள். இவர் தந்தைகிட்ட தான் என்ன பண்ணுறாருன்னா வடமொழியை கற்றுக்கிறார். தமிழ் யார்கிட்ட கற்றுக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சபாபதி, மகாவித்வான் சபாபதி கிட்ட தான் என்ன பண்ணுறாரு, தமிழ் மொழியை கற்றுக்கிறார். சரிங்களா? இவர் சென்னையில் உள்ள கிறிஸ்தவ கல்லூரியில் தான் தமிழ் ப பயில்றார். சென்னையில் உள்ள கிறிஸ்தவ கல்லூரியில் தமிழ் பயின்று அங்கேயே பணிபுரிகிறார். சரிங்களா? இவர் தனக்கு வைத்த பேர், அப்பா அம்மா என்ன பேர் வைப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய நாராயண சாஸ்திரி. சரிங்களா? சூரிய நாராயண சாஸ்திரின்னு பேர் வைப்பாங்க. இந்த பேர் என்ன பண்ணுறாருன்னா, இது தமிழ் பேர் இல்லை, இது வடமொழி பேருங்கிறதுனால இதை வந்து தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு மாற்றிக்கிறார். அதை வந்து எந்த நூலில் வெளியிட்டிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் எழுதிய தனி பாசுர தொகை அப்படிங்கிற நூலில் இந்த பேர் மாற்றத்தை பற்றி சொல்லியிருப்பார். இந்த தனி பாசுர தொகைங்கிற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்பாங்க, ஜிஇ போப். சரிங்களா? ஜிஇ போப். அப்புறம் பரிதிமாற் கலைஞருக்கு சிவை தாமோதரனார் வந்து ஒரு பட்டம் கொடுத்துருப்பார். சிவை தாமோதரனார் என்ன பட்டம்னு கேட்டிங்கன்னா திராவிட சாஸ்திரி. சரிங்களா? திராவிட சாஸ்திரி என்று அழைத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா இலங்கையை சார்ந்த சிவை தாமோதரனார். சரிங்களா? அப்புறம் மூசி பூர்ணலிங்கம் அப்படின்னு ஒருத்தர் தொடங்கின மூசி பூர்ணலிங்கம் தொடங்கின ஞான போதினி என்னும் இதழை நடத்தியிருப்பார். ஞான போதினி என்னும் இதழை நடத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. யார்? நம்ம பரிதிமாற் கலைஞர் தான். புரியுதுங்களா? அப்புறம் ரூபாவதி, கலாவதி ஆகிய நாடகங்களை இயற்றி அந்த பெண் வேடமிட்டும் நடிச்சிருந்திருக்காரு. குமரகுருபரர் எழுதிய நீதிநெறி விளக்கத்திற்கு ஐம்பத்தோரு பாடல்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்காரு. சரிங்களா? இது எல்லாமே இவர் தான். அப்புறம் கடைசியாக உயர்தனி செம்மொழிங்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. உயர்தனி செம்மொழி என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு. இதெல்லாம் தனிச்சிறப்பு வாய்ந்தது. தமிழ்னு எடுத்துக்கிட்டோம்னா இதை பற்றி இவர் கேட்பாங்க. அப்புறம் நாடகவியல் என்ற நூலையும் இவர் எழுதியிருக்கார். சரிங்களா? நாடகவியல் என்ற நூலையும் இவர் எழுதியிருக்கார். ஓகே, இன்றைக்கி கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த கிளாஸில் சந்திக்கலாம். Thank you.